வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவர் ஹல்வா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். ஒரு 1.5 மூடி தேங்காயை நல்லா அந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி பால் பிழிஞ்சிக்குங்க. ஒரு கப்பு நல்லா திக்கான தேங்காய் பால் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு அரை கப்பு சர்க்கரை, கால் கப்பு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக நட்ஸை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் குங்குமப்பூவை பாலில் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் நெய் போதும். இப்போ வாங்க, இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவரை முதல்ல கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இப்போ நம்ம ஹல்வாவுக்கு அதிகமான கார்ன்ஃப்ளவர் சேர்க்கலை, கால் கப்பு மட்டும்தான் சேர்க்குறது. இந்த தேங்காய் பாலோட ருசி நல்லா டேஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணியை கரைச்சிக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ முதல்ல நம்ம அரை கப்பு சர்க்கரையை இந்த பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப்பு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற இந்த கால் கப்பு கார்ன்ஃப்ளவரை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கைவிடாமல் கிளறணும். இந்த ஹல்வா செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸி, ஆனால் கொஞ்சம் கிளறதுக்கு தான் டைம் எடுக்கும். இது கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அங்கங்கே கட்டி நிற்கும். கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி விழாது. இதுக்கு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக வேறு எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலை. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கலர் சேர்த்துக்குங்க. இப்போ திரும்பவும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காய் வருது. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் இது மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யிலெல்லாம் வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து கிளறி விடுவோம். சேர்க்கும்போது நல்லா இந்த வெந்து சுருண்டு வரும். அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காய் வருது. இன்னும் நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மேலெலாம் நல்லா பபுள்ஸ் வருது. இப்போ இன்னொரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுதான் சரியான பதம். நல்லா மேலே பபுள்ஸ் வருது பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நமக்கு ரெடி ஆகிடுச்சு ஹல்வா.
இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி விழுது. இதுதான் சரியான பதம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூனில் நெய் தடவி லேசாக இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இது ஒட்டாது. இப்போ பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் சாரப்பருப்பை மேலே போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. அதனால் ஓரத்தில் உள்ள இந்த பீஸ்லாம் எடுத்துகிட்டு நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு கட் பண்ணும்போது ஒட்டுற மாதிரி தெரியும், ஆனால் ஒட்டாது. பாருங்கள், உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்து செய்யறதுனால இதோட ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவர் வச்சு செஞ்ச ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு ஒரு அந்த நம்ம கிளறி விடுற டைம் தான் இதுக்கு எடுக்கும், மற்றபடி வேறு எதுக்கும் டைம் எடுக்காது. ரொம்ப டேஸ்டான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.